Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஒரு டேஸ்டான ஸ்பெஷல் சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கிரேவி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பெஷல் கிரேவி. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கின பிறகு 2 பட்டை மிளகாய், 1 ஸ்பூன் பெப்பர், 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மல்லி, பட்டை 1, கிராம்பு 4, ஏலக்காய் 1. இது எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதக்கி நம்ம கிரேவி செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். சிக்கன் எடுத்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கே பிடிக்கும். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கின பிறகு தக்காளி 3 போட்டுக்கோங்க. சால்ட்டு தேவையான அளவு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கின பிறகு இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆற வச்சு மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணிலாம் ஊற்ற வேணாம். தண்ணி ஊற்றாமலே இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சூடெல்லாம் ஆறின பிறகு தான் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைக்கணும். இப்போ இது நல்லா அரைச்சாச்சு. இப்போ அதே பேனில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பிரியாணி இலை 1, அன்னாசிப்பூ 1, ஏலக்காய் 1, கிராம்பு 4, பட்டை 1, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். இது 1/2 கிலோ சிக்கனுக்கு உள்ள அளவு இது. இப்போ இது கூட வந்து காரத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன். நீங்கள் கொஞ்சம் காரம் சாப்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா காரத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கின பிறகு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் இது கூட போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி செய்யும் போது அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும் சிக்கன் கிரேவி. இப்போ நம்ம வச்சுருக்கிற சிக்கனை வந்து நான் தயிர் ஊற்றி ஊற வச்ச சிக்கனை இதை இந்த மசாலா கூட போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்னால் கொஞ்சம் கருகிடும். போதுமான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை மூடி போட்டு மூடிடலாம். இப்போ இதை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெந்திருக்கு. இப்போ லாஸ்ட்டாக இறக்கும் போது எண்ணெய்லாம் பிரிஞ்சு இந்த மேலே மேலே வரும்போது ஜீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகுத்தூள் போட்டு கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு அதை ஒரு நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக ஒரு ஸ்பெஷல் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, பூரி, பரோட்டா, சாதம் எல்லாத்துக்குமே இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.